அண்ணே, அணித்தலைவர் மாடு கௌரவங்களாமா?
Okay, your time start now. Sir, சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவரது SP killer காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை 9 பணங்காட்டி நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்காம ஓக்கம அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
கிளறும் 2 கொம்புகளா?
மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா?
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ஹலோ, கண்கள் உரைக்க,
காது வெறிக்க,
கால்கள் நாளும் மேட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
அரித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
புலி காளி கருப்பர் துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவரது SP killer காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் ஓட்டி களத்தி திட்டமிட்டு ஆடு வழகனே.
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா.
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின் தொடரா.
விதைத்த நடு கல்லும் நாட்டத்தை கண்டு மிரளா.
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
ஏன் திமிலுக்கு நீயே திமிரல ஆடுகின்ற காளையா?
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலக வைத்து நிறைமாலை போட்டி மண்ணள்ளி கைதைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு விகத்தாடி இல்லம் குத்தி மந்தூவம் தெய்வ அருள்வாக்கு தியத்தீரா காளையா?
கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டு அடியுங்கள்.
இதற்கடுத்தபடியாக வடசென்னை எண்ணூர் தனசேகர மதர் சார்பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பங்காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கீழத்தூவல் சபரி அன்பு தம்பிகள், மதுரை மாவட்டம் சத்தம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்கள். அண்ணே தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமை வந்திருங்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா
பெருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா
ஐயா எந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காலை களம் அவிர்க்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
அள்ளி மலரெடுத்து அசுராமன் நான் தொடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
செந்தனில் மண்ணுதா எங்க ஊரு?
பசும்பொன் மோ முத்து ராமலிங்க தேவர் அருளால் ஆடுது பாரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறங்கொண்ட காளையா?
இல்லை திறமை கொண்ட வீரர்களா?
ஒரு காளையா?
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
பெருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? காலையும் சிறந்த காலை.
இந்த சுற்றிலே வெற்றி பெறுபவர்களுக்கு இந்த சுற்றில் வெற்றி பெறுபவர்களுக்கு டைனிங் டேபிள் வழங்கி சிறப்பிப்பவர். இந்த சுற்றிலே வெற்றி பெறுவர்களுக்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் கார்தர் பாட்சார் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெறுவதற்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா, பெருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா தந்த வீரமா?
நாடு போற்று நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா,
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கை கோர்க்கா.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த கல்லூரி மாணவ மாணவிகளை இரவுகள் பார்க்காமல் போராட்டங்களுக்கு அனுப்பி அத்தனை தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கரசி பெருமக்களுக்கா
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உருத்தாக்கி
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொழுவோ நெஞ்ச பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க
உங்களை நினைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை ராமநாத குறும்புலி
ராமநாதபுரம் மாவட்டம் காளி கருப்பு துணையோடு
சுப்பிரமணி தேவரவது SPகில்லர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ஆவணி தட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிடா.
அரண்மனை சிறுவயல் புழுக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா வந்த வீரமா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆ கோபால் தேவர் நினைவாக,
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள் தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆ கோபால் தேவர் நினைவாக மலைச்சாமி செந்தனேந்தல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் காலை களமவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 பழங்காட்டு நரிகளா,
ஒரு காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காலைக்கா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆ கோபால் தேவர் நினைவாக மலைச்சாமி செந்தனேந்தல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா.
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
இதற்கடுத்தபடியாக வடசென்னை எண்ணூர் தனசேகரபதர் சார்பாக சுப்பிரமணிய தேவர் நினைவாக சுபா நாச்சியார் அவரது கருப்பன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் கீழத்தூவல் சபரி தம்பிகள். மதுரை மாவட்டம் தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்கள். அண்ணே வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்கண்ணே. லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்கள் அண்ணே வாடிவாசல் அருகாமையில் வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
பெருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
இல்லை ஐயா தந்த வீரமா?
இந்த சுற்றிலே வெற்றி பெறுவதற்கு டேபிள் ஃபேன் வழங்கி சிறப்பிப்பவர் ராமநாதபுரம் மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் கார்தர் பாசார் என்ற முத்துராமலிங்கம் சார்பாக வெற்றி பெறுபவர்களுக்கு டேபிள் பேன் வழங்கி சிறப்பிப்பார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை 9 பழங்காட்டு நரிகளா?
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா?
ஏழு நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிலுக்கு
நீயே திமிரன ஆடுகின்ற காளையா?
இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
ஈட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. உங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்காம ஊக்கம மல்லி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்தீடா.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா, ஆறறிவுள்ள 9 வீரர்களா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா? தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம்
குருப்புள்ளி காளி கருப்பு துணையோடு
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி
காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவரது SP killer காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் ஸ்ரீ புலிக்குத்தி அம்மன் துணையோடு SPA நண்பர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
தங்களுக்காக ஒதுக்கப்படும் நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம். சீட்டு அடியுங்க,
சீட்டியர்கள் கைதட்டுகள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டிப்படுத்தினா
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, இல்லை 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி
காளி கருப்பு துணையோடு சுப்பிரமணிய தேவர் அவரது SP killer காளை.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். வெல்வது யார்? மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
அண்ணே சேஃபா இருங்கண்ணே.
என்ன சேப்பா இருங்கண்ணே.
அருமையான ஒரு வளர்ப்பு. வளர்த்தா தன்னுடைய குழந்தை போல வளர்க்கணும் என்பதற்கு உதாரணம் ராமநாதபுரம் மாவட்டம் குறும்புலி காளி.